கேலக்ஸி வாசக நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் பிரபாவதி செந்தில். அருளி ஐயா எழுதிய வேர்ச்சொல் ஆய்வு நூல்ல தான் தமிழ்ச்சொற்களுக்கு மூலமாக இருக்கும் வேர்ச்சொற்களை பத்தி உங்களோட பகிர்ந்துட்டு வரேன். அதுல போன வாரம் குய் அப்படின்ற ஒரு வேர்ச்சொல் தான் பத்தி பேசிட்டு இருந்தேன். இந்த வாரம் குய் அப்படின்ற ஒரு வேர்ச்சொல். குய் அப்படின்றது ஒரு கூப்பிடுறதுக்கான ஒரு வேர்ச்சொல், அதாவது வித்தொலி அப்படின்னு சொல்லிட்டு தான் குறிப்பிடுறாங்க. இந்த குய் அப்படின்றதுக்கு நிறைய பொருட்கள் இருக்கு. அதுல வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறது வந்து, அதாவது அது ஒரு வளைதல், உருளுதல், சுருளுதல், சுழலுதல் அப்படி எல்லாமே வந்து குய்க்கான ஒரு பொருளாக இருக்குது. அதாவது இந்த குய் அப்படின்ற ஒரு வேர்ச்சொல் இருக்குது இல்லையா, இந்த குய் கூட்டல் அம் போட்டோம்னா குயம் அப்படின்ட்டு வருது. குயம்ன்றதுக்கு என்ன பொருள் அப்படின்ட்டு கேட்டோம்னா அரிவாள் அப்படின்றது தான் பொருள். அதாவது அரிவாள் சொல்லுவாங்க இல்லையா, நெல்லெல்லாம் இருக்கிறதுக்கு அரிவாள் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சிலப்பதிகாரத்திலையும் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா கொடுவாய் குயத்து அப்படின்ட்டு சொல்றாங்க. அதாவது கொடுவாய் குயத்து அப்படின்ட்டு, அதாவது அருவாள் வந்து வளைந்து இருக்கும் அப்படின்றத தான் அங்க வந்து சொல்றாங்க. அதே மாதிரி நிறைய பாடல்கள்ல பார்த்தோம்னா குயம் அப்படின்ற ஒரு சொல்லை வந்து பயன்படுத்திட்டே வருவாங்க. குயம் அப்படின்றதுக்கு எல்லாத்துக்குமே வந்து வளைவு அப்படின்ற ஒரு பொருள் தான். நம்ம ஊர்ல புலிகள் இருக்கும். அந்த புலிக்கெல்லாம் கூட அந்த காலத்துல என்ன பேர் அப்படின்ட்டு கேட்டா குயவரி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. குயவரி அப்படின்னு தான் புலிக்கு பேர் வச்சிருந்தாங்க. ஏன் அப்படின்னு கேட்டோம்னா அதோட உடம்புல வந்து எப்படி இருக்கும்னா அருவாள் மாதிரி ஒரு வளைவு வளைவாக இருக்கும். அந்த கருப்பு கலர்ல வளைவு அருவாள் மாதிரி இருக்கும். அதனாலதான் அதுக்கு பேரு குயவரி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருந்தாங்க. அதே மாதிரி புலிக்கு இன்னொரு பேரும் வச்சிருப்பாங்க, கொடுவரி அப்படின்றதும். அதாவது அதுவும் அதே பொருள் தான், அதாவது வளைந்து இருக்கக்கூடிய அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொடுவரி இந்த மாதிரி இது வந்து நிறைய புறநானூற்று பாடல்கள், அகநானூறு, நற்றிணை, இது எல்லாத்துலயுமே பார்த்தோம்னா கொடுவரி அப்படின்றத பயன்படுத்துவாங்க. அப்போ இது எங்கிருந்து வருது அப்படின்னு பார்த்தோம்னா குய் அப்படின்ற தான் வந்து, குய்னா ஒரு வளைவு கருத்து வேறு. இந்த குய் அப்படின்றதுல தான் உருட்சி அப்படின்ற ஒரு இதுவும் வருது. அதாவது உருட்சியில இருந்து உருள் அப்படின்ட்டு வருது. இது எல்லாமே குயில தான் வருது. இதுக்கு என்ன பொருள் அப்படின்ட்டு பார்த்தோம்னா உருள் அப்படின்னா சக்கரம் அப்படின்றது தான் பொருள். அதாவது குய், குய் கூட்டல் அவு, குயவு அப்படின்றது. குயவுன்றது சக்கரத்தோடைய அந்த கால் இருக்குது இல்லையா, அதை தேர் இருக்கோட கால் இருக்குது இல்லையா, அதை தான் வந்து குயவு அப்படின்னு சொன்னாங்க. அது ஆரம்ப காலத்துல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா சகடம் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது சக்கு அப்படின்றதுக்கு பொருள் வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்னா சக்குன்றதுக்கு பொருள் வந்து வட்டு, உருள் அப்படின்றதுல அர்த்தம். அந்த சக்கு கூட்டல் அடம் தான் சக்கடம் அப்படின்ட்டு வருது. சக்கடம் தான் நம்ம இப்ப என்ன சொல்லிக்கிறோம், சக்கரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். திருக்குறள்ல கூட சொல்லியிருக்காங்க, உருள் பெருந்தேருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ சக்கரம்ன்றதுக்கு அந்த காலத்துல என்ன பயன்படுத்திருக்காங்கன்னா உருள் அப்படின்றது தான். இந்த சக்கடு அப்படின்னா சகடு அப்படின்றது. சகடு அப்படின்னாலும் தேரோட வண்டி இருக்குது இல்லையா, அந்த இது அதுதான். சகடம்னாலும் அதுதான், சகடை அப்படின்னாலும் எல்லாமே வந்து இந்த தேரோடைய அந்த சக்கரம் இருக்குது இல்லையா, அதைத்தான் சொல்லக்கூடிய. இந்த வளைந்து இருக்கக்கூடிய புலி அப்படின்னாலும் இது எல்லாமே வந்து அதோடைய ஒரு பொருளாகத்தான் வருகிறது. அதே மாதிரி இப்போ வந்து நம்ம பெண்கள் வந்து சேலை கட்டுறோம்ல, சேலை கட்டும் போது நம்ம வந்து கொசவம் வைக்கிறோம். அந்த கொசு இடுப்புல சுருவும் போது கொசவம் அப்படின்னு. இந்த கொசவம் அப்படின்றதும் ஒரு குயிலிருந்து வரக்கூடிய ஒரு வேர்த்தகம். அந்த கொசு உதல், அதாவது கூவு அப்படின்ற ஒரு இதுல தான் இந்த மாதிரி ஒரு சொல்லும் வருது அப்படின்றதையும் ஐயா பகிர்ந்திருக்காங்க. அதுக்கான நிறைய எடுத்துக்காட்டுகளும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த குயில இருந்து தான் குய் கூட்டல் ஊ போட்டோம்னா குய்வு அப்படின்னு குய்வு தான் வந்து கூய்வு அப்படின்ட்டு மாறுது. கூய்வு கூவு அப்படின்ட்டு மாறுது. இந்த கூவு அப்படின்றனாலும் அது வந்து உருள் அப்படின்னு வளையம் அப்படின்றது தான். இந்த கூவு கூட்டல் விலம் நாம சேர்த்தோம்னா கூவிலம் அப்படின்ட்டு வருது. இப்போ கூவிலம்ன்றதுக்கு பொருள் என்னன்னா வில்வம் இருக்குது இல்லையா, வில்வம் பழம், அதாவது உட் ஆப்பிள் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த வில்வம் பழத்தை தான் வந்து கூவிலம் அப்படின்ட்டு நம்ம சொல்றோம். ஏன்னா அது உருளையா இருக்குது அப்படின்னு. உளுந்தூள் கூவிலம் அப்படின்ட்டு குறிஞ்சி பாடல்ல சொல்றாங்க. அதே மாதிரி வளரி நம்ம விடுறோம் இருக்கு இல்லையா, வளரி பூமரங், அதுவும் வந்து இந்த ஒரு இதுல இருந்து தான் வேர்க்கருத்துல இருந்து தான் வருது. வல் கூட்டல் வெல், வல்ல இருந்து வெல்லா வருது, வெல்ல இருந்து வில்லா வருது, வில்ல இருந்து வில் கூட்டல் அவு விழா, விலவு, அதுதான் விழா அப்படின்ட்டு வருது. அதான் வந்து பூமராங் அப்படி. அதாவது நம்ம பொறுத்துக்கணும்னா இரவுன்றத ரா அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம், உழவுன்றத உழவுன்னு சொல்ல மாட்டோம், உலா அப்படின்னு சொல்லுவோம், பகல்ன்றத பலா, நிலவுன்றத நிலா, இந்த மாதிரி நம்ம நிறைய சொல்லிட்டு இருப்போம் இல்லையா. அந்த மாதிரிதான் விலவுன்றத விழா அப்படின்ற சொல்றோம். அந்த விழான்றதும் சுத்தி வரக்கூடிய ஒரு இதுதான். இங்க இருந்தா வில்வம் அப்படின்ற ஒரு பொருளும் கிடைக்குது. இது ஏன் இந்த வில்வம், வில்வம் கனியினாலே அது உருட்டையா அப்படி காய்க்கக்கூடிய ஒரு கையினைன்றதுனால அதுக்கும் வில்வம் அப்படின்னு. இந்த கருவிலம் கூவிலம்லாம் நம்ம படிப்போம். அப்ப கூவிலத்துக்கெல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்கு கூவிலம்னா என்னன்னே தெரியாது. ஆனா இப்போதான் வந்து இந்த மாதிரியான வேர்ச்சொற்களை படிக்கும்போது தான் இதெல்லாம் எங்கிருந்து வருது அப்படின்றதையும் எனக்கு தெரிஞ்சதை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.